இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். ஆக்சுவலாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று அஞ்சு இருபத்தி அஞ்சு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் சிவி வந்து வு- விட்டாச்சு. எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபைனல் சிவியில் வந்து ஒரு சில தவறுகள் வந்து நடந்திருக்கு. அதுதான் இப்போ ஆதாரத்தோடு இதில் வந்து சொல்ல போகிறோம். ஸோ அதுக்கான வீடியோ தான் வந்து இது. ஆக்சுவலாக நேற்றே வந்து நம்ம வந்து வீடியோ போட வேண்டியது. அஹ், நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு பேருக்கு வந்து வெறும் பாயிண்ட் ஃபைவ், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி கேட்டகரியில் நைன்டி நைன் வரலையும் வேலை கிடச்சிருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நைன்டி நைனில் இல்லை விமன் கேட்டகரிக்கு வந்து கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்க, ஒரு மூணு நாலு பேர் வந்திருப்பாங்க. இதே நைன்டி த்ரீ கேட்டகரியில் எடுத்த ஜென்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பேர் அளவுக்கு வந்து நம்ம ஸ்டூடெண்ட்க்கு வந்து கிடைக்கல. ஸோ அதனுடைய காரணமாக தான் வந்து நம்ம வந்து நேற்று வந்து வீடியோ வந்து போடலை. இல்லைன்னா நேற்றே வந்து நிச்சயமாக வந்து போட்டிருப்போம். ஏன்னா டோட்டலாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே ஒன் எயிட்டி எயிட் கேண்டிடேட் வந்து சிவி வந்து நம்ம கேண்டிடேட் வந்து போனாங்க. அதில் வந்து ஒன் சிக்ஸ்டி செவன் வந்து நேற்று வந்து லிஸ்ட்டில் வந்து நேம் வந்துருச்சு. இருபத்தி ஒரு பேருக்கு மட்டும் மிஸ்ஸிங். மிஸ் ஆன எல்லாருமே பாயிண்ட் ஃபைவ், அந்த பாயிண்ட் ஃபைவ்ல போனவங்க. அதே மாதிரி ஒரே மார்க்கில் இருந்தும் டேட் ஆஃப் பர்த்தில் குறைவாக இருந்ததுனால மிஸ் ஆனவங்க. ஓகேங்களா? ஆஹ் இதுவரையும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை மட்டும்தான் வந்து கொடுப்போம். அதே மாதிரி எஸ்ஜிடியோட நெக்ஸ்ட்டு பேட்ச், அதாவது SGT கம்மிங் எப்படி இருந்தாலும் ரிவைஸ்டில் வந்து கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்து வரும், டெட்டும் எஸ்ஜிடியும். ஸோ அதில் யாருனா சேர விரு- விரும்புனீங்கன்னா நாளையிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. சேர விரும்பல சேர வந்து வேணுன்னா சேர்ந்துக்கலாம். Seven nine zero four eight five zero five seven four இந்த கா இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் தேவைப்பட்டால் வந்து சேர்ந்துக்கலாம். Okay, right. இப்போ வந்து எஸ்ஜிடியை பொறுத்தவரையும் நேற்று வந்து ஃபைனல் லிஸ்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு வேகன்சிஸ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். போட்ட அதாவது வந்து அது வந்து கால்ஃபர் வேகன்சிஸ் மூவாயிரத்தி நானூற்றி முப் நாற்ப அதாவது மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு பேர் வந்து கூப்பிட்டாங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச தகவல்கள் தான், புது தகவல்கள் எதுவும் இல்லை. இதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு வந்து ஒரு தேர்வு பட்டியல் வந்து நேற்று வந்து விட்டுருக்காங்க. நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட எழுநூற்றி எண்பத்தஞ்சு பேர் வந்து மிஸ்ஸிங். ஸோ இந்த எழுநூற்றி எண்பத்தஞ்சு பேரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிவிக்கு போயிட்டு வந்தவங்க. அந்த பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, அதே மாதிரி பதினாறாம் தேதி நடந்துச்சு, இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து மிஸ்ஸிங் அந்த ஆப்சன்டீஸ்க்கெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அவங்க வந்து போயிட்டு வந்தவங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுநூற்றி எண்பத்தஞ்சு பேரை வந்து த- தவிர்த்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து லிஸ்ட் வந்து வந்துருச்சுன்றது உங்களுக்கு வந்து தெரியும். மற்றவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கும் ஒரு ஏழு பேருக்கு வந்து இன்எலிஜிபிள் வந்து விட்டுருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு போஸ்ட்டுக்கு வந்து அஹ், ஆள் வந்து கிடையாது. ஓகேங்களா? நான் அவைலபிள் வேக்கண்ட்டுன்னு சொல்லிட்டு கேட்டகரி வைஸாக வந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து மைனாரிட்டி மைனாரிட்டியை பொறுத்தவரையிலையும் இதுவரையிலையும் வந்து ரிசல்ட் வந்து தமிழ் கேஸ் வந்து போயிட்டுருக்கிறதுனால அந்த நூற்றி முப்பத்தி மூணு மைனாரிட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிசல்ட் வந்து விடலை. ஸோ அதை வந்து தனியாக விடுவாங்க. கடந்த காலங்களிலே பார்த்துருந்தீங்க பார்த்தீங்கன்னா கூட வந்து அதை வந்து தனியாக வந்து விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது எல்லாமே வந்து நம்ம எல்லாமே வந்து இதெல்லாம் தெரிஞ்ச தகவல்கள் தான். ஸோ நேற்று வந்து விட்டதில் வந்து பார்த்திங்கன்னா சிவியில் வந்து ஆஹ், ஒரு சில அதாவது வந்து ஒரு சில மேஜர்ஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இப்போ நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி வந்து அந்த எம்பிசி கேட்டகரியில் நைன்ட்டி நைன் நைன்ட்டி நைனில் பார்த்தீங்கன்னா விமனில் டேட் ஆஃப் பர்த் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு வந்து வந்திருக்கும். அதில் நிறைய பேர், ஏன்னா நிறைய வந்து நைன்ட்டி நைன் வந்து இருக்கும். இது வழக்கமான நடைமுறை அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இருந்தாலும் போஸ்ட் இன்றைக்கி வந்து பதினஞ்சாயிரத்துக்கு மேலே, அதாவது இருபதா, அதாவது கூடுதல் தேவையில்லை காலி பணியிடங்களையும் சேர்த்து கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி லெவலுக்கு வந்து இருபத்தி ஓராயிரம் வேக்கண்ட்டுக்கு மேலே வந்து இருக்குது. எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு பேர் ரிட்டையர்ட் ஆனாங்க கவர்மெண்ட்னுடைய எல்லா துறைகள்லையும் சேர்த்து. அதில் வந்து nearly four thousand plus vacancies வந்து செகண்டரி கிரேட் வேகன்சிஸ் தான் வந்து நிச்சயமாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து அதிகமான ரிட்டையர்மெண்ட் இந்த வருஷன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு டோட்டலாக வந்து இந்த நாலாயிரம் ப்ளஸ் வேகன்சி. ஸோ இதெல்லாம் வந்து சேர்த்துனாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த எழுநூற்றி எண்பத்தஞ்சு பேருக்காவது கூடுதலாக வந்து ஒரு எழுநூற்றி எண்பத்தஞ்சு போஸ்ட் வந்து கொடுத்து கொடுத்துருக்கலாம். ஏன்னா சிவி போனவங்க வந்து நிச்சயமாக வந்து கஷ்டப்பட்டு படித்து தான் போயிருப்பாங்க, எல்லாருமே தான் கஷ்டப்பட்டு படிப்பாங்க. ஸோ கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி அந்த இருபத்தி மூணாயிரம் பேர் தான் இப்போதைக்கு வந்து அந்த மைனாரிட்டிக்கு ரிசல்ட் வந்து இன்னும் விடல. மைனாரிட்டிக்கு வந்து ரிசல்ட் விடாமல் இருபத்தி மூணாயிரம் எலிஜிபிள் கேண்டிடேட் வந்திருக்காங்க. அந்த இருபத்தி மூணாயிரம் போ பேருக்கும் போஸ்டிங் கொடுக்குற அளவுக்கு கூட போஸ்டிங் இருக்குது, ஐ மீன் வேகன்சி இருக்குது. ஆனால் வந்து போடலை. ஓகேங்களா? ஸோ போட்டிருந்தா எல்லாருமே வந்து நிச்சயமாக வந்து பயனடைஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, சார் கவுன்சிலிங் வந்து உடனே நடக்குமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ கவுன்சிலிங்கை பொறுத்தவரையிலையும் ஜென்ரல் டீச்சர் ஜெ ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து வரும் வாரங்களில் வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல. அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சுன்னா ஜூலை வரலையும் அது நடக்கும். ஸோ அதுக்கு அடுத்து தான் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து இருக்கும். சப்போஸ் அது வந்து நடக்கலைன்னா உடனடியாக உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து கேசஸ் வந்து இல்லை, அந்த மைனாரிட்டி கேஸை தவிர மற்ற எந்த கேஸும் வந்து இதில் வந்து இல்லாதனால, எஸ்ஜிடியில் வந்து இல்லாதனால உடனடியாக வந்து பணி நியமனம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்திருக்கு. யூஜிடிஆர்பியில் நிறைய கேசஸ் வந்து இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு பின்னாடி கூட வந்து அப்பாயின்மெண்ட் வந்து போடலாம். ஸோ அதுக்கான பாசிபிலிட்டி சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமாகவே வந்து இருக்குது. ஓகேங்களா சார்? ரைட்டு சார். இப்போ சிவி விட்டதில் வந்து ஏதோ தவறுன்னெலாம் சொன்னீங்களே சார், என்ன தவறு அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிங்கன்னா, ஒரு சில அந்த ரிசர்வேஷன் பாலிசிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவறுதலாக வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி எலிஜிபிள் கேண்டிடேட்டாக இருந்தும் அதை வந்து நான் அவைலபிள் வேலை, நான் ஆல்ரெடி சொன்னேன் நான் அவைலபிள் வேகன்சிஸ் வந்து எழுபத்தி ரெண்டு வேகன்சிஸ்ன்னு சொல்லி அந்த நான் அவைலபிள் வேகன்சிஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவறுதலாக வந்து விட்டுருக்காங்க. பாரு, உதாரணத்துக்கு இதை கூட பாருங்கள், இவ இவங்க வந்து இன்றைக்கி வந்து சொன்ன ஒரு கேண்டிடேட் தான். இவங்க நம்ம ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. ஆனால் கேண்டிடேட் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு வந்து சொன்ன கேண்டிடேட் தான். அதாவது ஐஎன் ராஜ். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நைன்டீன் எயிட்டி எயிட்டில் வந்து பார்த்துருக்கா பிசி கேட்டகரி. ஓகேங்களா? என்ன category? B C category. Category three தெளிவாக கொடுத்து, கேட்டகரி த்ரீ த்ரீன்றது எல்டி. ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஓகேங்களா? இது வந்து ஜூம் பண்ணுற பாருங்கள், உங்களுக்கு வந்து நிச்சயமாக தெரியும். இந்த ஐஎன் ராஜ் பிசி கேட்டகரியில் வந்து இருக்கார், கேட்டகரி த்ரீ. ஓகேங்களா? ஸோ இது வந்து எது அந்த சிவியில் வந்து அவர் கூட்ட போத விட்ட லிஸ்ட், அந்த லிஸ்ட்டில் வந்து இவர் வந்து இருக்கார். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ மார்க் வந்து எடுத்துகிட்டு இருக்காரு? தொண்ணூற்றி ஆறு மார்க் வந்து எடுத்திருக்காரு. ஓகேங்களா? எவ்வளோ மார்க் வந்து எடுத்திருக்காரு இந்த ஐஎன் ராஜ் வந்து தொண்ணூற்றி ஆறு மார்க் வந்து எடுத்திருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு லிஸ்ட் வந்து விட்டாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த நேற்று விட்ட லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு வந்து பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலு வந்து பாருங்கள். ஓகேங்களா? இது ரெண்டுலேயும் வந்து நாட் அவைலபிள்னு சொல்லியிருக்கு. பார்த்தாவே தெரியும், ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு not available வந்து இருக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு என்ன நாட் அவைலபிள்ன்றதை பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து என்ன நாட் அவைலபிளாக இருக்குது? பிசி கேட்டகரி த்ரீ.
அதை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லைங்களா? பிசி கேட்டகரி த்ரீ என்னன்னாங்க, லோட்டோ அதாவது வந்து லோகோமோட்டிவ் அந்த டிசபிலிட்டி தான். அதாவது வந்து உடல், அதாவது வந்து கையோ காலோ நமக்கு வந்து சரியில்லாமல் அது மூலிமா வந்து வரக்கூடிய அந்த டிசபிலிட்டி. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆளே இல்லை. எதுக்கு ஆளே இல்லைன்னு விட்டாங்க. ஆனால் அதுக்கு வந்து கேண்டிடேட் இருக்காங்க. அதுக்கு வந்து யார் இருக்காங்க? கேண்டிடேட் வந்து இருக்காங்க. பாருங்கள், அந்த அந்த ஐயன் ராஜ் இங்கே வந்து பாருங்கள், தொண்ணூற்றி ஆறு மார்க் எடுத்துகிட்டு இருக்காரு கேட்டகரி த்ரீயில். இத்தனைக்கு வந்து பிசியில் வந்து கேட்டகரி த்ரீயில் வந்து ஆள் இருக்குது. ஆனால் அவர் பேரை வந்து விடாமல் கேட்டகரி த்ரீயில் வந்து ஆளே இல்லை, not available அப்படின்னு சொல்லி வந்து விட்டுருக்காங்க. ஸோ இந்த not available வந்து எப்போ ஃபில் பண்ணுவாங்க? நெக்ஸ்ட் இயர் அடுத்த அப்பாயின்மெண்ட்டுக்கு பேக்லாக் வேகன்சியாக இது போய் வந்து போய் சேரும். ஆனால் இப்போ ஆள் இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய தவறுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து நடந்திருக்கு. ஸோ அதாவது வந்து பத்து வருஷமாக ஒரு எக்ஸாம் இல்லை அப்படின்றக்குள்ள வந்து எவ்வளோ கண்ணும் கருத்துமாக பார்த்து இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து இதை வந்து விட்டுருக்கணுன்றது உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அது கூட வந்து கண்ணும் கருத்துமாக வந்து பார்க்காம இந்த மாதிரி ஓப்பனாகவே நமக்கு வந்து ஓப்பனாகவே தெரியுது இது தவறுன்னு சொல்லி வந்து தெரியுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி லிஸ்ட்டும் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து எவ்வளோ இருக்கும்? அதாவது வந்து இது வந்து எழுபத்தி ரெண்டு கேண்டிடேட், அதாவது இந்த எழுபத்தி ரெண்டு கேண்டிடேட்டும் வந்து ஏன்னா அடுத்த டைம் வந்து வேகன்சிஸ் அதிகமாக தான் வரப்போதான் வரதான் போகுது. ஓகேங்களா? இப்போ போஸ்டிங் வந்து போட்டாலையும் வந்து எஸ்ஜிடிக்கு வந்து நவம்பரோ இது டிசம்பரோ ஜனவரியோ கண்டிப்பாக எக்ஸாம் இருக்க தான் போகுது. இந்த வருஷத்தில் எக்ஸாம் இல்லாமல் இருக்க சான்ஸே கிடையாது. படிக்கிறவங்களாம் நீங்கள் வந்து படிங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க ஆனுவல் பிளானர்லேயே வந்து இல்லை எப்படி சார் வரும் அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக ஒரு ரிவைஸ்டில் வந்து வரும். நீங்கள் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. எக்ஸாம் வந்து ஒரு எக்ஸாம் போனால் கூட வந்து இப்போ பத்து வருஷம் கழிச்சு இப்போ எழுதிருக்கீங்க. ஸோ இன்னும் ஒரு வருஷத்தில் வந்து வருதுன்னா நீங்கள் வந்து இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி இந்த நான் அவைலபிள் கேலண்டர் கேட்டகரியை தூக்கி மற்ற இதில் கூட வந்து கொடுக்கலாம். ஏன்னா அடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி அதிகமாக வரதுனால வந்து அதில் கூடுதலாக வந்து இவங்களை வந்து ஆட் பண்ணி கூட வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம கண்டறிஞ்ச குறைபாடு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எவ்வளோ குறைபாடு வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் இந்த சிவி அட்டன் பண்ண அனைவருக்குமே வந்து நிச்சயமாக வந்து வேலை கொடுக்கணும் அப்படின்றது வந்து நம்மளுடைய நிச்சயமாக வந்து நம்மளுடைய கோரிக்கை வந்திருக்கு. ஸோ நீங்களும் டிஆர்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மெயில்ஸ் பண்ணுங்கள். அதாவது வந்து வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்ண சொல்லி, அதே மாதிரி அட்லீஸ்ட் போனவங்களுக்காவது வேலை கொடுக்க சொல்லி வந்து மெயில் பண்ணுங்கள். நிச்சயமாக செவி சாய்ப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.